வணக்கம் நண்பர்களே. 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து அண்ணன் தளபதி அவர்கள் மாமல்லபுரத்தில் ஒரு பிரபல ஹோட்டலில் வந்து கிறிஸ்மஸ் விழா வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர் கட்சிகளான டிஎம்கே, என்டிகேல வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து தீபாவளியை கொண்டாட வேணாம்னு சொன்னார். தமிழர் அந்த பண்டிகையை வந்து ஏன் கிறிஸ்மஸ் மட்டும் கொண்டாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்மஸ் வந்து கொண்டாடினார். எத்தனை பேர்? மொத்தமே ஒரு 100 பேர் கூட வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு கொண்டாடு. ஒரு பொது வெளியில் ஒரு பெரிய விழாவாக கொண்டாடி இருந்தால் நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஒரு சின்ன இதுவாக ஏன் நீங்கள் வந்து ஏன் நீங்கள் போய் கொண்டாடலையா? ஒரு ரம்ஜானுக்கு வந்து போயிட்டு நோன்பு கஞ்சி கொடுக்குறீங்க, ஏன்னா அவங்க கட்சி வந்து ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு. எங்கே இவர் வந்து இந்த மாதிரி பண்ணதால கிறிஸ்தவர் ஓட்டு வந்து அவருக்கு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் என்னத்தையாவது வந்து சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் மக்கள் அதை எதையும் நம்ப போகிறதும் இல்லை. அதை தளபதி கேட்டாலும் வந்து தளபதி ஒன்றும் வருத்தப்பட போகிறதும் கிடையாது. ஏன்னா தமிழகத்தை எப்படி வந்து ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வது என்பதை யோசித்து அவர் வந்து அதன் படியில் நடந்து செல்கிறார்கள். அதனால் வந்து நீங்கள் என்ன தான் பேசினாலுமே ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் பேசிகிட்டே இருங்க, அவர் பாட்டுக்கு அவர் வளர்ந்துட்டே தான் போவார்.